நிறைய பேர் இறந்துட்டாங்க, நிறைய பிணங்கள் வருது அப்படின்னா அது எப்படி சமாளிப்பீங்க?
அந்த டைமில் ஒரு ஒரு ஆளாக பிரிஞ்சு போயிடுவோம். ஒரு ஒரு ஆளாக பிரிஞ்சு போயிட்டு நான் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு கூட வந்து ஹெல்ப் பண்ணுறேன் நிற்கிறேன். ரொம்ப வேலையாக இருக்கும் அந்த நேரத்தில். ஏன்னா ஒரு ஒரு ஆளுமே பார்க்க முடியாது. 100 பேர் சுற்றி நிற்பான், நம்ம நடுவில் நிற்போம். வெட்டியான் ஒருத்தன் சுற்றி 100 பேர் இருப்பான். 100 பேரில் ஒரு 50 பேர் குடிச்சிட்டு போதையை போட்டு இருப்பான். அவனுங்களை சமாளிக்கணும். அவனுங்க லைன் அடிக்கிறதுக்கு வருவானுங்க. என் கூட வேலை செய்கிறவங்கள இந்த காலரை பிடிச்சிலாம் தூக்கி அடிச்சுக்கிறாங்க. நிறைய வந்து தள்ள பாட்டிலோடு வச்சுக்கிறாங்க, டீப்லைட் எடுத்து அடிச்சுக்கிறாங்க, கட்டி எடுத்து அடிச்சுக்கிறாங்க, கத்தி எடுத்து வந்து குத்திடுவேன் நிற்கிறாங்க. அது இல்லாமல் வர அந்த வர சாவுங்களையே வர மோட்டிவாக நிறைய பேர் வருவாங்க. இப்போ வந்து 2 கேங்குக்கும் ஆகாது.
மோட்டிவ்னா?
இப்போ ஒரு பெரிய தலை இருந்துச்சுன்னா அதில் வந்து 2 கேங்குக்கும் ஆகாது, ஆகாத இருப்பாங்க 2 கேங் ஆளுங்க. அவனுங்க வந்து சுடுகாட்டுள்ளே இட்டுன்னு வந்து மட்டை பண்ணலான்ட்டு பேசி கூட்டின்னு வந்துடுவாங்க. கூட்டின்னு வந்துட்டு அவங்கள வந்து மட்டை பண்ணலான்னு சொல்லிட்டு அது கடைசியில் எங்கள் மேலெலாம் திரும்பிக்குது. நாங்கள் அந்தமாரி உள்ளே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதா எங்களை பண்ணுறதுக்கு வந்துடுறானுங்க. என்னெல்லாம் சுற்று போட்டு கீழே படுக்க வச்சு குத்துறதுக்கெல்லாம் வந்துக்கிறானுங்க. நிறைய நடந்துக்குது. நான்லாம் உயிர் போக வேண்டியதே நான் அதெல்லாம் தப்பிச்சு கிப்பிச்சு கடவுள் புண்ணியத்தில் இருக்கிறேன்.